மக்களே வணக்கம். இன்னைக்கு பெரிய தோட்டத்துக்கு போயிருந்தேன். பீன்ஸ் போட்டிருந்தோம்ல அங்கே. இப்போ பீன்ஸ் இல்லை, அதை சுத்தம் பண்ணுற வேலை நடக்குது. அதை பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ரோடு பார்த்திங்களா எப்படி இருக்குது? இதுதாங்க அந்த பீன்ஸ் தோட்டம். இப்போ இல்லாததுனால ஃபுல்லாக காடாயிடுச்சு. பீன்ஸ் கொடிக்காக வச்ச குச்செல்லாம் முளைச்சி மரமாயிடுச்சு. இதை பார்க்குறதுக்கு ஒரு குட்டி காடு மாதிரி ஆயிடுச்சு. பார்க்க அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், உள்ளெல்லாம் ஃபுல்லாக காடு. ஆனால் புல் வளரல, கீழெல்லாம் க்ளீனாக இருக்குது. ஏன்னா நிழலில் புல் வளராது. உள்ளுக்கு போக எனக்கு பயமாக இருந்தது கொஞ்சம், பாம்பு ஏதாச்சும் இருக்குமோன்னு. பச்சை பாம்பு இருக்கும், அதனால நான் போகல. வெளியவே நின்றுட்டு ஒரு நாலு ஸ்டெப் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் பின்னாடி வந்துட்டேன். அந்த க்ளீனாக இருக்கிற இடத்துலையே நின்றுட்டு இருந்தேன். இங்கெல்லாம் புல் வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ இந்த தோட்டத்தில் அநேகமாக பெப்பரும் க்ரீன் சில்லிஸும் போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் சுத்தம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுதான் அந்த கிளிசீரியா மரம். ஆடு வந்து இதை தான் விரும்பி சாப்பிடுது. பட்டிக்குள்ளேயே இருக்கிறதுனால அந்த ஆடு இதை மட்டும்தான் சாப்பிடுது. வெளியே நாங்கள் அனுப்புறது இல்லாததுனால அது இதே இலையை சாப்பிட்டு பழகி இருக்குது. வேறு புல்லெல்லாம் போட்டால் சாப்பிட மாட்டேங்குது. அதனால் இதை தான் வெட்டி போடுறோம். இங்கே பாருங்கள், வெட்டின புல்லெல்லாம் இங்கே சேர்த்து வச்சுருக்குறோம் கம்போஸ்ட்டுக்கு. அடுத்தது உரமாக அதை ரெடி பண்ணி அப்படியே யூஸ் பண்ணிப்போம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஆற்றுலேருந்து வருது, காய்கறி தோட்டத்துக்கு தான் போகுது. இது குடிக்கவோ வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டோம். டேங்க்கு சுத்தமாக இல்லைன்னு தப்பாக நினைக்காதீங்க.
எடுக்கலாமே. ம் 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 உங்களுக்கு
ராக்ஸி பாருங்கள், என் கூடவே வந்துருச்சு. நான் இங்கே அடுத்தது மிளகாய் எடுக்க வந்தேன். ஆட்டுப்பட்டிக்கிட்ட கொஞ்சம் மிளகா போட்டிருக்குறோம். அது பார்த்தா அந்த உரத்துக்கு சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. மிளகா கொஞ்சம் இன்றைக்கி எடுக்கலாம் ரெடியாக இருந்தது. அதனால் எதெல்லாம் முத்தி இருக்குதோ அதை பார்த்து தேடி தேடி எடுத்தேன். இனிமேல் மிளகாக்கு கவலை இல்லை, இங்கேயே வந்து எடுத்துக்கலாம். பயங்கர விலை இங்கெல்லாம் பச்சை மிளகா. மழை இல்லாததுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. மழைலாம் வந்தால் அட்டை வரும், இங்கெல்லாம் வர கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்த சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்து தாங்க எடுக்கணும், பிஞ்சு எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தாலும் வேஸ்ட், அது யூஸ் பண்ண முடியாது. இவ்வளோ மிளகா கிடச்சிது எனக்கு இன்றைக்கி. இதாங்க ஆட்டுப்பட்டியை சுற்றி இருக்கிற இடம். அந்த உரத்துக்கு சூப்பராக வளருது.
ஆட்டுக்கு கிளிசீரியா வந்திருக்கு.
அந்த பீன்ஸ் தோட்டத்துலேருந்து இந்த கிளிசீரியாவை இவர் வெட்டி வண்டியிலே போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டார். ஆட்டுக்கு இனிமேல் ஆட்டுப்பட்டியை கழுவிட்டு அந்த இலையெல்லாம் கட்டி விட்டுருவார். அதுங்க நல்லா சாப்பிடும்.
இனிமேல் கவலை இல்லை, அங்கேயே நிறைய கிளிசீரியா இருக்கிறதுனால வெட்டி எடுத்துக்கலாம் ஈஸியாக. அவ்வளோதாங்க. Thank you, bye.